மூன்றாவது சோதனை யாக்கோபின் நிருபம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் வாசிப்போம். The book of James chapter 1 verse number 14. யாக்கோபு 1:14 14. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். எதனால? சுய இச்சையினாலே. இந்த ஆடு எப்படி போய் மாட்டிக்கிச்சாங்க போயிட்டு? ஆமா, மேய்ப்பன் பேச்ச கேட்கல, மேய்ப்பனுக்கு ஒன்றும் சொல்லலை, மேய்ப்பனுக்கு டுப்புக்கி கொடுத்துட்டு ஒரே ஓட்டம், பச்சை பச்சையா இருக்குதுன்னு. பச்சை பச்சையா தான் இருக்கும் இக்கரைக்கு. ஆமா, இந்த இடத்துல அந்த அந்த சுய இச்சையிலே இழுப்புண்டு சோதிக்கப்பட்ட ஆட்டை போல இன்றைக்கு அநேகருக்கு சுய இச்சையினாலே பிரச்சனைகள் உண்டு. 2 தீமோத்தேயு chapter 4 verse number 3, 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்கிறான்.
ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல்
ஏனென்றால் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவி திணர்வுள்ளவர்களாகி
தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற
தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு என்ன செய்யறாங்களா?
போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து
சுய இச்சைக்கு எங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசணும். ஐயோ அந்த ஆளையா கூப்பிடுறீங்க, குத்து குத்துன்னு குத்துவார். நமக்கு ஆசீர்வாதத்தை பற்றி சொல்ல மாட்டார். ஆனால் டாக்டர் கையில் மாத்திரம் போயிடுவோம். அவர் என்ன செய்வார்? தடவையாக கொடுப்பார். நரசம்மா ஜாக்லின் கேளுங்க, கையை இங்கே போய் டைட்டாக பண்ணி இங்கே போய் டைட்டாக ஒரே அமுக்கு ஒரே குத்து, ஆ ஆ ஊ. அது அப்படித்தான் அவனுடைய வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளையே சுய இச்சையிலே சிக்குண்டு ஆரோக்கியமான உபதேசங்களுக்கு மனதில்லை. இந்த சோதனை நாட்களில் உன்னை நீ சீர்படுத்திக்கொள். எனக்கு என்ன உபதேசம் வேணும்? ஆரோக்கியமான உபதேசம். ஹார்லிக்ஸ், போன்விட்டா, அந்த விட்டா, இந்த விட்டாலாம் எங்கே கிடக்குது? சபையில், வேதத்தில். இதை நீங்கள் வாசிக்க வாசிக்க, வசனத்தை கேட்க கேட்க நீங்கள் ஆவியில் ஆத்மால புஷ்டி ஆவீங்க. கடைசியில் அங்கு குடும்பத்திலே உறவிலே குழப்பம், பிரிவினை காரியங்கள் உருவாகிறது தேவனுடைய. இதற்கு காரணம் என்னங்க? சுயம், சுய இச்சை. இதை குறித்து நான் பெருசாக பேச விரும்பலை, நமக்கே நன்றாக தெரியும். இதிலிருந்து கர்த்தர் நம்மை மீட்டு தரும்படியாக நாம் அனைவருமாக எழுந்து நிற்போம். தேவனுடைய வார்த்தையின் பிரகாரமாக தேவனாலே நாம் சோதிக்கப்படுகிறோம், பிசாசினாலே சோதிக்கப்படுகிறோம், சுய இச்சையினாலே சோதிக்கப்படுகிறோம். எனக்குள்ளாக எந்த சோதனை இருந்தால் ஆண்டவரே இந்த 40 நாட்களிலே நான் ஜெயம் பெற வேண்டும், எனக்கு உதவி செய்யும். சுயமென்னில் சாம்பலாய் மாறு, சுத்தாவியே அனல் ஊட்டும், ஜெயம் பெற்று மாமீசம் மாற தேவா அருள் புரியும். சுயமென்னில் சாம்பலாய் மாறு, சுத்தாவியே அனல் வீசும், ஜெயம் பெற்று மாமீசம் மாற தேவா அருள் புரியும். கல்வாரியே அன்பினையே கண்டு விரை தோடி வந்தேன், கழுவும் திருரத்த தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் திருரத்த தாலே கரை நீங்க இருதயத்தை. தகப்பன், இந்த நாட்களிலே நாங்கள் சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள கீழ்ப்படுதலையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் எங்களுக்கு கொடுத்து பிசாசுகள்ட்ட வருகின்ற வழியிலே நான் அவர்களை துரத்தவும், சுயத்தில் எங்களுக்கு சோதனை வருகின்ற வழியிலே அதை ஜெயம் எடுக்கும்படியாக உம்முடைய வசனத்தினாலே சாத்தானை ஜெயித்தார்கள் என்று வெளிப்பட்ட விசேஷமாக வசனத்தினால் நாம் தொடர்ந்து ஜெயிக்க எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.